ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்தியான keeraikadayal recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரைக்கீரை வாங்கியிருக்கேன். அதை நல்ல வாட்டரில் ஃபுல்லாக டீப்பாக அதில் அலசி மண் இல்லாமல் சுத்தமாக எடுத்து அதை ஒரு எம்டி குக்கரை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. தென் அந்த எம்டி குக்கருக்குள்ளே அந்த கீரையெல்லாம் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா போதும். இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணுன்ற நீடு இல்லை. இந்த கீரையிலேருந்து இருக்க வாட்டரே நமக்கு எனஃப். இது வேகிறதுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். கீரையை நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு தென் இதுக்கு தேவையான 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு ஃப்ளேவரே கொடுக்கும். ஸோ அதை நல்லாவே ஆட் பண்ணலாம். ஒரு 3 பச்சை மிளகா, தென் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு புளி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுங்க. 2 விசில் வச்சு எடுத்தாலே போதும், இது நல்லா குழஞ்சி வந்துடும். தென் உங்ககிட்ட மத்து இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா கடைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். என்கிட்ட அது இல்லாதனால நான் கரண்டிலே ஸ்மாஷ் பண்ணேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஸ்மாஷ் பண்ணும்போதே கொஞ்சம் சீரகம் போட்டு ஸ்மாஷ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது ஒரு சைடில் வச்சுட்டு இன்னொரு பேன் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வத்தல் இதெல்லாம் போட்டுட்டு இப்போது அந்த ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க keeraikadayal எடுத்து இதில் போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான keeraikadayal ready ஆயிரும். இதை நீங்கள் ரைஸ் கூட வச்சும் சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.